ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, தமிழில் தான் வந்து நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் சிக்ஸ் டு டுவெல்த் வந்து நியூ புக்கை வந்து நம்ம வந்து முடிச்சிட்டோங்க. ஓகேங்களா? ஓல்டு புக்கும் ஒரு பக்கம், லெவன்த் புக்கு முடிச்சிருக்கோம், அதுவும் டுவெல்த் புக்கு கூடிய சீக்கிரம் முடிக்க போகிறோம். ஓகேங்களா? அதே போல் தமிழ் இலக்கியத்தில் இருக்கக்கூடிய சான்றோர்களோட இயற்பெயர்கள், அவங்களோட நூற்றாண்டுகள், அவங்களோட யார் யாரில் வந்து சிறப்பவங்களா இருக்காங்க, தந்தைகளா இருக்காங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களோட அவங்க வாழ்ந்த காலங்கள் எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அதனோட தொடர்ச்சி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோம்னா தமிழ் இலக்கியத்தில் வல்லவர்கள் தான் நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். ஸோ எந்தெந்த ஃபீல்டில் யார் யார் வந்து வல்லவர்களாக இருக்காங்கன்னு பார்க்கலாம் பாருங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்துக்கு முன்னால நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனே வந்துட்டு இருக்கும். ஸோ நம்ம தனித்தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் இருக்கு, நீங்க அந்த லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரிங்க. ஸோ நீங்க இதுக்கான ஆன்சர்ஸ் எல்லாம் கெஸ் பண்ணுங்க, நான் அப்படியே சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். ஓகேங்களா? அப்படி தவறா தவறா சொன்னா கூட நீங்க மாத்தி வந்து கரெக்டாக புரிஞ்சுங்க. தெரியலனாலும் பாருங்க, தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, பரணி பாடுவதில் வல்லவர். பரணி பாடுவதில் வல்லவர் யாருங்க? ஜெயங்கொண்டார். ஓகேங்களா? கலிங்கத்து பரணி இவர் தான் பாடியிருப்பார். பரணி பாடுவதில் வல்லவர் ஜெயங்கொண்டார், கலிங்கத்து பரணி பாடியிருப்பார். கோவை உலா அந்தாதி பாடுவதில் வல்லவர். சூப்பருங்க. கோவை உலா அந்தாதி பாடுவதில் வல்லவர் யாருங்க? ஒட்டக்கூத்தர். ஓகேங்களா? ஒட்டக்கூத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கோவை உலா அந்தாதி பாடுவதில் வல்லவர். அடுத்து பாருங்க, வசை பாடுவதில் வல்லவர். வசை பாடுவதில் வல்லவர் காளமேக புலவர். வசை பாடுவதில் வல்லவர் யாருங்க? காளமேக புலவர் தான் வந்து வசை பாடுவதில் வல்லவர். அதே போல இருபொருள் அமைய நகைச்சுவையோடு பாடுவதில் வல்லவரும் வந்து இவர் தான். இருமுறை அமைய நகைச்சுவையோடு பாடுவதில் வல்லவர் யாருங்க? காளமேக புலவர். வசை பாடுவதில் வல்லவர், இருபொருள் அமைய நகைச்சுவையோடு பாடுவதில் வல்லவரும் காளமேக புலவர். விரைந்து கவி பாடுவதில் வல்லவர். விரைந்து கவி பாடுவதில் நல்லவர் வல்லவர் வரத நஞ்சைய பிள்ளை. ஓகேங்களா? சோ வரத நஞ்சைய பிள்ளை தான் வந்து பாத்தீங்கன்னா விரைந்து கவி பாடுவதில் வல்லவர். துன்பத்திலும் நகைச்சுவையோடு பாடுவதில் வல்லவர். துன்பத்திலும் நகைச்சுவையோடு பாடுவதில் வல்லவர் யாருங்க? ராமச்சந்திர கவிராயர். ராமச்சந்திர கவிராயர். சோ ராமச்சந்திர கவிராயர் தான் துன்பத்திலும் நகைச்சுவையோடு பாடுவதில் வல்லவர். தலபுராணம் பாடுவதில் வல்லவர். இது ரொம்ப முக்கியங்க. இந்த ரெண்டு கொஸ்டினுமே ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. த தலபுராணம் பாடுவதில் வல்லவர் யாருங்க? மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். ஸோ மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் தான் வந்து பார்த்தீங்கன்னா தலபுராணம் பாடுவதில் வல்லவருங்க. ஓகேங்களா? அடுத்து தாண்டகம் பாடுவதில் வல்லவர். இது எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. திருநாவுக்கரசர். அதனால தான் ஒரு தாண்டக வேந்தர் அப்படின்னு அழைக்கப்படுவார். ஸோ திருநாவுக்கரசர் தான் தாண்டகம் பாடுவதில் வல்லவர். அடுத்து காவடி சிந்து பாடுவதில் வல்லவர். அந்த காவடி சிந்துக்கு தந்தைன்னு யார் சொல்லியிருப்போம்? அண்ணாமலையாரை தான் சொல்லியிருப்போம். காவடி சிந்து பாடுவதில் வல்லவர் யாருன்னா அண்ணாமலையார்.
அடுத்து வரலாற்று குறிப்புகளை பொதித்து பாடுவதில் வரலாறு. ஆமாங்க, வரலாற்று குறிப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பிளஸ் ஒன் புக்லேயே பார்த்துருப்போம். வரலாற்று குறிப்புகளை வந்து தன்னோட பாடல்களை பொதித்து பாடுவதில் வல்லவர் யாருங்க? பரணர். ஓகேங்களா? பரணர் தான் வரலாற்று குறிப்புகளை தன்னோட பாடல்களை வந்து பொதித்து பாடுவதில் வல்லவர். அடுத்து சிலேடை பாடுவதில் வல்லவர். இதான் பார்த்தோம், இரட்டொரு மொய்தல் தான் சிலேடைன்னு சொல்லுவோம். ஸோ காளமேக புலவர். ஓகேங்களா? வசை பாடுவதில் வல்லவரும் காளமேக புலவர். இருபொருள் அமைய நகைச்சுவையோடு பாடுவதில் வல்லவர். சிலேடைன்றது இருபொருள் அமைய பாடுறது தான். ஓகேங்களா? இதுவும் காளமேக புலவர். அடுத்து இது ரொம்ப முக்கியங்க, இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. முல்லைத்திணை பாடுவதில் வல்லவர். முல்லைத்திணைனா பேயனார். நம்ம அன்னைக்கே ஷார்ட்கட் பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? முல்லைனா பேய் வரும், பேயனார். மருதத்திணை பாடுவதில் வல்லவர் ஓரம் போகியார். ஓரம் போகியார். மருதத்திணைனா ஓரம் போகியார். நெய்தல் திணை பாடுவதில் வல்லவர் அம்முவனார். அம்முவனார். பாலைத்திணை பாடுவதில் வல்லவர் ஓதலாந்தையார். ஓகேங்களா? அப்ப முல்லைத்திணை பேயனார், மருதத்திணை ஓரம்போகியார், நெய்தல் திணை அம்முவனார், பாலைத்திணை வந்து ஓதலாந்தையார். இனிமை இனிமையாக சொல்லி திருத்துவதில் வல்லவர். சூப்பர். கோவூர் கிழார். கோவூர் கிழார் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? நலங்கிள்ளிக்கு நடந்த போர் வந்து என்ன பண்ணிருப்பார்? தடுத்திருப்பாரு. கோவூர் கிழார் தான் இனிமையாக சொல்லி திருத்துவதில் வல்லவர். சீட்டுக்கவி பாடுவதில் வல்லவர். சூப்பர். யாருங்க? சீட்டுக்கவி பாடுவதில் வல்லவர் வீரராகவர். வீரராகவர் தான் சீட்டுக்கவி பாடுவதில் வல்லவர். ஓமையை கையாளுவதில் வல்லவர். ஓமையை கையாளுவதில் வல்லவர் ஔவையார். இது ரொம்ப முக்கியங்க. ஓமையை கையாள்வதில் வல்லவர்னு வந்தா ஔவையார். ஓமையை தன் பாடல்களில் வைத்து பாடுவதில் வல்லவர்னு வந்தா சுரதா. ஓகேவா? அதான் ஒரு ஓமை கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இடத்துல நீங்க நல்லா நான் டிஃப்ரெண்ட் ஞாபகம் வச்சுக்கணும். ஓவிய கலையில் வல்லவர் நாமக்கல் கவிஞர். பாருங்க, நாமக்கல் கவிஞர் வந்து பார்த்தீங்கன்னா ஓவிய கலையிலும் வந்து வல்லவராக இருந்தார் நாமக்கல் கவிஞர். எழுச்சி மிக்க கவிதைகளை எழுதுவதில் வல்லவர். எழுச்சி மிக்க, ஓகேங்களா? யாருங்க? தாராபாரதி. பார்த்துருப்பியா? விரல்கள் பத்தும் மூலதனம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் இவர் தான் பாடியிருப்பார். எழுச்சி மிக்க, ஸோ இளைஞர்களுக்கு ஒரு எழுச்சி மிக்க பாடல்களை பாட முடியுது இவர் தான். அடுத்து உணர்ச்சி மிக்க கவிதைகளை எழுத எழுதுவதில் வல்லவர். உணர்ச்சி மிக்க கவிதைகள்னா பாரதியாருங்க. ஓகேங்களா? ஸோ சுதந்திரம் போராட்டத்தெல்லாம் என்ன பண்ணியிருப்பாரு? அந்த உணர்ச்சி பொங்க நிறைய கவிதைகள் எழுதியிருப்பாரு. உணர்ச்சி மிக்கன்னு வந்தா பாரதியார், எழுச்சி மிக்கன்னு வந்தா தாராபாரதி. ஓமைகளை பயன்படுத்தி கவிதைகள் எழுதுவதில் வல்லவர் இப்பதான் பார்த்தோம். யாருங்க? சுரதா. சுரதா தான் வந்து ஓமைகளை பயன்படுத்தி கவிதை எழுதுவதில் வல்லவர். எண்களை வைத்து பாடுவதில் வல்லவர். ஸோ எண்கள் எண்களை வைத்து பாடுவதில் வல்லவர் திரிகூட ராசப்ப கவிராயர். திரிகூட ராசப்ப கவிராயர் தான் எண்களை வைத்து பாடுவதில் வல்லவர். அடுத்து மேடை பேச்சில் வல்லவர். மேடை பேச்சில் வல்லவர் திருவிக்கா. மேடை பேச்சில் வல்லவர் வந்து திருவிக்கா. நகைச்சுவையோடு பாடுவதில் வல்லவர், நகைச்சுவையோடு பாடுவதில் வல்லவர் அழகிய சொக்கநாதர். யாருங்க? அழகிய சொக்கநாதர். நகைச்சுவையோடு பாடுவதில் வல்லவர் அழகிய சொக்கநாதர். நல்லா ஞாபகம் வச்சுங்க. நகைச்சுவையோடு பாடுவதில் வல்லவர் அழகிய சொக்கநாதர். நகைச்சுவை ததும்ப அப்படின்னு வந்தா அந்தக கவி வீரராகவர். இதே துன்பத்திலும் நகைச்சுவையோடு பாடுவர்னா ராமச்சந்திர கவிராயர். இது மூணு சட்டி நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நகைச்சுவையோடு பாடுவதில் வல்லவர் அழகிய சொக்கநாதர். நகைச்சுவை ததும்ப பாடுபவர் வந்து அந்தக கவி வீரராகவர். துன்பத்திலும் நகைச்சுவையோடு பாடுவர் ராமச்சந்திர கவிராயர். ஓகேங்களா? இது எல்லாமே ரொம்ப முக்கியம் கைஸ். இல்லை நான் வச்சு நான் ஒரு டைம் வேகமா அப்படியே என்ன பண்ணிடுறேன், ரிவிஷன் பண்ணிடுறேன். பரணி பாடுவதில் வல்லவர் ஜெயங்கொண்டார். கோவை உலா அந்தாதி பாடுவதில் வல்லவர் ஒட்டக்கூத்தர். வசை பாடுவதில் வல்லவர் காளமேக புலவர். இருபொருள் அமைய பாடுவதில் வல்லவர் காளமேக புலவர். விரைந்து கவி பாடுவதில் வல்லவர் வரதநஞ்சைய பிள்ளை. துன்பத்திலும் நகைச்சுவோடு பாடுவதில் வல்லவர் ராமச்சந்திர கவிராயர். தலபுராணம் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். தாண்டகம் வந்து திருநாவுக்கரசர். காவடி சிந்து காவடி சிந்து பாடுவதில் வல்லவர் வந்து பார்த்தா அண்ணாமலையார். வரலாற்று குறிப்புகளை பொதித்து பாடுவதில் வல்லவர் வந்து பரணர். சிலேடை பாடுவதில் வல்லவர் வந்து பார்த்தீங்கன்னா காளமேக புலவர். முல்லைத்திணை பாடுவதில் வல்லவர் பேயனார். மருதத்திணை ஓரம்போகியார். நெய்தல் திணை அம்முவானார். பாலைத்திணை ஓதலாந்தையார். இனிமையாக சொல்லி திருத்துவதில் த த வல்லவர் வந்து கோவூர்கிழார். சீட்டுக்கவி வீரராகவர். ஓமியை கையாள்வதில் வல்லவர் ஔவையார். ஓவிய கலையில் வல்லவர் நாமக்கல் கவிஞர். எழுச்சிமிக்க கவிதைகள் எழுதுவதில் வல்லவர் தாராபாரதி. உணர்ச்சி மிக்க கவிதைகள் வந்த பாரதியார். ஓமைகளை பயன்படுத்திய கவிதை எழுதுவர் வந்து சுரதா. எண்களை வைத்து பாடுவதில் வல்லவர் வந்து பார்த்தீங்கன்னா திரிகூட ராசப்ப கவிராயர். மேடை பேச்சில் வல்லவர் திருவிக்கா. நகைச்சுவையோடு பாடுவதில் வல்லவர் அழகிய சொக்கநாதர். ஓகேங்களா? சரி, கண்டிப்பா உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஓகேங்களா? இதே போல நம்ம அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you guys. நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க.